வழங்குபவர்கள் Modfun from JFA, world class furniture.
3 உலகங்களையும் சஞ்சரிக்கிற சித்தி பெற்ற நாரத முனிவர் ஒருமுறை பூலோகத்துக்கு வந்தாரு. பூமியோட அச்சாகவும் சூரியனும் மத்த கிரகங்களும் சுத்தி வர்ற மலையாகவும் திகழற மேரு மலைய சந்திச்சுட்டு விந்தியாஞ்சல மலை இருக்கிற இடத்துக்கு வந்தாரு. விந்திய மலை தன்னோட அழகிய அபூர்வ மரம் செடி கொடிகளுக்கும் விலை மதிப்புள்ள கற்களுக்கும் புகழ் பெற்றது. நாரதர் இந்த அம்சங்களை புகழ புகழ விந்திய மலையானவன் அதுல பெருமிதம் அடையறத கவனிச்சாரு. விந்தியாஞ்சலனோட அகங்காரத்தை அடக்குற விதமா தன்னோட வழக்கமான விளையாட்ட ஆரம்பிச்சாரு. மேரு மலைய பத்தி நிறைய புகழ்ந்து பேசிட்டு தன் வழியே போயிட்டாரு. நாரத முனிவர் தன்னை மேருமலையோட ஒப்பிட்டு பேசியதால விந்தியாஞ்சலன் கோபம் அடைஞ்சு மேருமலையை விட மிக உயரமா வளர்ந்து தன்னோட கர்வத்தை வெளிப்படுத்தினான். இதனால சூரியனோட பாத தடப்பட்டு இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி இருட்டாகவும் மறுபகுதி வாழவே முடியாத அளவுக்கு சூடாகவும் ஆயிடுச்சு.
தேவர்களெல்லாம் மிகவும் கவலைக்குள்ளாகி பிரம்மாவிடம் போய் முறையிட்டாங்க. பிரம்மாவோ காசியில் விஸ்வேஸ்வரராய் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானின் சீடரான அகத்திய முனிவர்தான் இதுக்கு வழி செய்ய முடியும்னு சொல்லிட்டாரு. தேவர்கள் காசிக்கு போய் சிவபெருமானிடம் அகத்திய முனிவரை அனுப்பும்படி கேட்டுக்கிட்டாங்க. காசி விஸ்வநாதனாக திகழ்கிற மகாதேவர் அகத்தியரையும் அவர் மனைவி பதிவிரதை லோபமுத்ராவையும் கூப்பிட்டு தெற்கே போய் விந்தியாச்சலன் பிரச்சனையை தீர்க்க சொன்னாரு. அகத்திய முனிவருக்கு காசிய பிரிஞ்சு போறதுக்கு மனசில்ல. அதே நேரத்துல மகாதேவரோட சொல்ல நிறைவேற்றவும் செய்யணும். அப்படின்னா இந்த பிறவியில மறுபடியும் காசிக்கு வர முடியாதுன்னும் தெரியும். கடைசி முறையா கங்கையில முங்கி எழுந்து காசியையும் கங்கையையும் சிவபெருமானையும் மனமுருக பாடினாரு. பின்னர் கனத்த மனசோட லோபமுத்ராவோட நடக்க ஆரம்பிச்சாரு. கடலையும் விழுங்கிய அகத்திய முனிவர் தன்னை நோக்கி வருவதை விந்தியாச்சலன் கேள்விப்பட்டான். இந்த பிரபஞ்சத்துல சூரியனுடைய பாதையை மறைச்ச தன் மாபெரும் தவறை உணர்ந்து பயந்து நடுங்கிட்டான். அகத்திய முனிவரை வணங்குற விதமா விந்திய மலை தன்னோட உருவத்தை சுருக்கிடுச்சு. சூரியனோட ஒளி பயணமும் தொடர்ந்தது. அகத்திய முனிவர் விந்திய மலைய தான் திரும்பி வர்ற வரைக்கும் அதே நிலையில இருக்கும்படி கட்டளையிட்டாரு. அதுக்கு பிறகு அகத்தியரும் லோபமுத்ராவும் விந்திய மலைக்கு தெற்கே கோதாவரி ஆற்றோட கரை வழியா கோலாப்பூர் போனாங்க. அங்க மகாலட்சுமி தோன்றி காசியை விட்டு பிரிஞ்ச அவங்க மனபாரத்தை உணர்ந்தாங்க. மகாலட்சுமி அகத்தியரிடம் மறுபடியும் 29வது துவாபர யுகத்துல அவர் வியாச முனிவரா காசியில தோன்றி வேதங்களுக்கு உரை எழுதியும் 18 புராணங்கள் எழுதியும் இரவா புகழ் அடைவாருன்னு வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறம் அகத்திய முனிவரை ஸ்ரீசைலம் மலைக்கு போய் அங்க கடும் தவத்துல இருக்கிற ஸ்கந்தனாகிய கார்த்திகேயனை சந்திக்குமாறு மகாலட்சுமி சொன்னாங்க. அகத்திய முனிவரை பார்த்த karthikeyan ரொம்ப சந்தோஷத்தோட அவரை ஆற தழுவினா. காசி நகரத்துல ரொம்ப நாட்கள் வாழும் பாக்கியம் பெற்ற அகத்தியரை தொடுவதையே மேன்மையா karthikeyan நினைச்சான்.
Agastya தனக்கும் கார்த்திகேயனுக்கும் எதனால kashi மேல இவ்ளோ பிரியமும் ஏக்கமும் இருக்குதுன்னு கேட்டாரு. karthikeyan kashi எப்படி தோன்றியது, அதனுடன் தொடர்புடைய நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்னா அகத்தியருக்கு விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சான். இந்த உரையாடல் தான் பின்னர் ஸ்கந்த புராணமா வேத வியாசரால எழுதப்பட்டது. இதுல kashi காண்டம் அப்படிங்கிற பகுதியில 15,000 பாடல்கள் மூலம்தான் நமக்கு காசியோட அடிப்படையே தெரிய வருது.
சிவபெருமானுக்கு தான் எத்தனை ரூபங்கள்! அகோரமூர்த்தியாக, சுந்தரமூர்த்தியாக வெவ்வேறு வடிவங்களில் பெருமான் காட்சி தருகிறான். ஒரு நாமம் ஓருருவம் இல்லானுக்கு திருநாமம் பல சொல்லி தெள்ளேணம் கொட்டோமோ என்று மாணிக்கவாசகர் கூட சொல்கிறார். kashi நகரில் ஆதிகாலம் தொடங்கி லிங்க வடிவில், உருவ வடிவில், வெவ்வேறு ரூபங்களில் சிவபெருமான் காட்சி தருவதனுடைய தாத்பரியம் என்ன, அங்கே இறைவனுடைய அருள் காசியில் எப்படி கிடைக்கிறது என்பதையெல்லாம் sadhguru அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் மிக நுட்பமாக அந்த அம்சங்களை விளக்கினார்கள். sadhguru, kashi முக்திக்கான ஒரு கருவியாக பயன்படுத்தணும்னு சொன்னீங்க. நம்ம தமிழ்நாட்டில் திருவாரூரில் பிறந்தா முக்தி, காசியில் இறந்தா முக்தி, திருவண்ணாமலை நினச்சா முக்தின்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் இறந்தா முக்திங்கிறதுனால இறக்குற போது kashi வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் காசிக்கு வர்றவங்க அந்த அந்த தலத்தை பயன்படுத்திக்கிற போது, நீங்கள் சொல்கிற அந்த ஈஸ்வரனை வணங்குற போது, இங்கே இருக்கிற ஓம்காரேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க, அவிமுக்தேஸ்வரர்னு சொல்கிறாங்க, கேதாரேஸ்வரர்னு சொல்கிறாங்க, விஸ்வநாதர் சொல்கிறாங்க. இந்த சிவ அம்சங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய தனி சிறப்புகள் என்ன sadhguru?
இதெல்லாம் எப்போ சொன்னாங்கன்றது நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் திருக்கடையூர் இருக்குது, அங்கே பிறந்தீங்க நீங்கள். நீங்கள் kashi போகணும்னு விரும்புனீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் வரணும் தெரியுமா?
பல ஆயிரம் கிலோமீட்டர்.
2500 கிலோமீட்டர் வரைக்கும் வரணும். நடந்து வரணும். ட்ரெயின் கிடையாது, ஏரோப்ளேன் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. நடந்து வரணும். நடந்து 2500 கிலோமீட்டர் நடந்து வரணும்னா திரும்பி வர்ற பிளான் வச்சுக்க மாட்டீங்க. அப்படிதானே? வந்து சேர்ந்தா போதும், திரும்பி போகிறது எப்படி? இங்கே வந்து போகிறதுக்குள்ளே மாத கணக்கில் வருட கணக்கில் ஆகிடும். திரும்பி போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால முக்திக்காகங்கிறப்போ கொஞ்சம் பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கடைசி நேரத்தில் இங்கே வாழி போய்க்கலான்ற இது. இது ஒரு ஆன்மீகத்து ஒரு சட்டம் கிடையாது. இது டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிரச்சனை. இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிரச்சனை இல்லாததுனால நீங்கள் எந்த வயசுலனாலும் வந்து இது உபயோகப்படுத்த முடியும்.
அந்த சிவ அம்சங்கள் பற்றி கேட்டீங்க.
இங்கே காசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, காசிகா கங்கர் சிவசங்கர் அப்படின்னு இங்கே இருக்கிற ஒரு ஒரு கல் கூட சிவன் தான். இது சிவனே எப்படி சொல்லிட்டான். எப்போ அவன் இது ஒரு பிரமாதமான ஒரு யந்திரமாக உருவாக்குனானோ, எப்போ ஒரு பிரமாதமான ஒரு பிரதிஷ்டையாக ஊரே ஏற்பட்டுடுச்சோ, அப்போது இங்கே ஒரு கோயில் அங்கே ஒரு கோயில் எல்லாம் கட்டினாங்க. மக்கள் சொன்னாங்க, இது என்ன இப்படி கட்டி போயே இருக்காங்களே, உனக்கே இவ்வளோ விதமான கோயில் என்னத்துக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொன்னான், அவர் பக்தி அவர் எது வேணாலும் பண்ணிக்கிட்டோம், எந்த ரூபத்தில் வேணாலும் பண்ணிக்கிட்டோம். முக்கியமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு கல்லுக்கு அந்த தன்மை வந்துடும். என்னத்துக்குன்னா, இவ்வளோ சக்தியான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறோம், பிரத்தியொரு கல்லுக்கும் அந்த தன்மை எப்படியும் வந்துடும். என்ன வேணாலும் பேர் வச்சுக்கிட்டோம், 1000 இல்லைன்னா 1 லட்சம் வச்சுக்கிட்டோம், கோட்டி வச்சுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டான். அதனால அவர் ஒரு பக்திக்கு அனுசாரமாக, அவர் ஒரு தேவைக்கு அனுசாரமாக, இப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் வாழ்க்கையில் போகணும்னா அதுக்கு தேவையான மாதிரி ஒரு பிரதிஷ்டை பண்ணிக்குவாங்க. அதே சக்தி தான், ஆனால் பல விதமாக செயல்படுற மாதிரி பிரதிஷ்டைப்படுறாங்க. இதனால இங்கே 54 விதமான சிவன் கோயில், 54 விதமான தேவி கோயில் இங்கே இருக்குது. எதுக்கு 54ன்னா, நம்ம உடல்ன்றது நாம் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கிறோம். வலத்து பக்கம் இருக்கிறதுக்கு நாம் பிங்காளான்னு சொல்லுவோம், இடது பக்கம் இருக்கிறதுக்கு ஈடான்னு சொல்லுவோம். இதுக்கு அடிப்படையான தன்மை என்னென்னா, இது ஆண் தன்மை, இது பெண் தன்மை. இது ஆண் பெண் இல்லை, இது ஆண் தன்மை, இது பெண் தன்மை. இது ரெண்டு சமநிலையாக நமக்குள்ளே இருக்குது. இது நம்ம தந்தை, இது நம்ம தாய், ரெண்டு பேர் சேர்ந்து தானே நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இது ரெண்டு நமக்குள்ளே இருக்குது. அதனால ஆண் தன்மைக்கு 54, பெண் தன்மைக்கு 54. ஆண் தன்மை எல்லாமே சிவான்னு கூப்பிட்டோம், பெண் தன்மை எல்லாமே தேவி இல்லை சக்தின்னு கூப்பிட்டோம். இந்த மாதிரி 54 சக்தி ஸ்தலங்கள் இருக்குது, 54 சிவனுக்கு கோயில்கள் இங்கே இருக்குது. அதே கோயில்கள் திருப்பி பல விதமான இடத்துல வச்சிருக்காங்க மக்களுடைய பக்தினால. அது அவருடைய ஊரில் வரணுன்ற நோக்கத்தில் அதை கொண்டு போய் அதே சக்தி உருவாக்கி இருக்கிறாங்க. இது நம்ம உடலாக உருவாக்கப்பட்டது. நம்ம உடல் எப்படி இருக்குதோ, ஒரு மனிதனுடைய உடல் எப்படி செயல்படுதோ அதே விதமான சக்தி ரூபம், ஆனால் ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிற மாதிரி. எல்லை இல்லாதது எல்லையோட இருக்கிறது. இது ரெண்டு இணைஞ்சு போகிறதுக்கு ஒரு யந்திரம் உருவாக்கணுன்ற நோக்கத்தில் தான் இந்த யந்திரங்கள் நாம் உருவாக்குறோம். இந்த kashi என்ற யந்திரம் கூட அதே தான். இதனால 54 ஆண் தன்மை, 54 பெண் தன்மை. ஆணுக்கு நாம் சிவான்னு சொல்லுவோம், இதுக்கு சக்தின்னு சொல்லுவோம். இதனால 54 விதமான சிவன் கோயில் இங்கே இருக்குது, 54 சக்தி கோயில் இருக்குது. அந்த சக்தி கோயிலெல்லாம் ரொம்ப உடஞ்சி போச்சு, யாரும் பார்த்துக்க முடியல. இது வெளியிலேருந்து வந்தவங்க எல்லாம் முதல்ல அதான் உடைச்சாங்க. என்னத்துக்குன்னா அதில் நகை எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்தது. முதல்ல அதுக்கு தான் போனாங்க, கோயிலே எல்லாமே பண்ணிட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் தான் இருக்குது இப்போ.
பஞ்சகுரோசி யாத்திரையின் இரண்டாவது பெரிய கோயில் பீமசண்டி. இரத்த பீஜ அசுரனை கொல்ல முயலும் போது கீழே விழும் ஒவ்வொரு இரத்த சொட்டும் அசுரனாய் மாற செய்வதறியாது அம்பிகாதேவி ஈஸ்வரனை நோக்கினாள். ஈஸ்வரன் காட்டிய மார்க்கத்தின்படி அசுரனின் இரத்தத்தை குடிக்கும் மகாகாளி ரூபம் எடுத்து அசுரனை கொன்றாள். கொன்ற பின்னரும் கோபம் தணியாது இருந்தவள் ஈஸ்வரனின் தலையீட்டால் சாந்தமானாள். பின்னர் காளியை குளிர்விக்கும் விதமாக காந்தேஸ்வரன் என்ற கந்தர்வன் ஒரு பெரிய குளத்தை உருவாக்கி தேவியை இங்கேயே தங்குமாறு வேண்டினான்.
இல்லையா?
தேவியும் மனமுவந்து பீமசண்டி என்ற பெயரோடு இங்கேயே தங்கினாள். இந்த இடத்தில் யார் தன்னை பக்தியோடு வழிபடுகிறார்களோ அவர்கள் என் மகனுக்கு சமமானவர்கள் என்று கூறி இன்றளவும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். 58 கிலோமீட்டர் கொண்ட பஞ்சக்ரோஷி பிரதட்சணையை பாத யாத்திரையாக செய்யும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்காக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே kashi மன்னர்கள் பல்வேறு வசதிகளை செய்திருக்கின்றனர். யாத்ரீகர்கள் தங்குவதற்காக பல்வேறு மடங்கள் கட்டியிருக்கிறார்கள். இங்கு அன்னதானமும் வழங்க ஏற்பாடு செய்ததோடு அவர்களே உணவு சமைத்துக் கொள்வதற்கான வசதிகளை உருவாக்கி இருக்கின்றனர். இவற்றை இன்றளவும் நம்மால் பார்க்க முடிகிறது.
भीमचण्डी प्रचण्डानि मम विघ्नानि नाशय। नमस्तेऽस्तु गमिष्यामि पुनः दर्शन नमोऽस्तुते।
நீங்கள் சொல்கிற இந்த 54 கோயில்களில் Sadhguru ரொம்ப பழமையான திருக்கோயில்னு kashi யில் எந்த சிவலிங்கத்தை சொல்ல முடியுங்க?
அந்தந்த கோயிலில் இருக்கிறவங்க இதுதான் எல்லாத்துக்கும் பழசுன்னு சொல்கிறாங்க. பட் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா ரொம்ப பழசானது ஓங்காரேஸ்வரன்னு சொல்கிறாங்க சில பேர். இது கூட நாம் புத்தகத்தில் படிச்சு தான், இது சரின்னு சொல்ல முடியாது. என்னுடைய உணர்வில் அந்த அடிப்படையான முக்கியமான கோயிலெல்லாம் ஒரே நேரத்தில் உருவாக்கப்பட்டது. ஒரே நேரத்தில்னா ஏதோ ஒரு பீரியடில் ஒரு 100 வருஷத்துக்குள்ள ஒரு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு நான் உணர்றேன்.
ஒரு காலகட்டத்தில்.
என்னத்துக்குன்னா சக்தி உணர்வில் நான் சொல்கிறேன். இது தனித்தனியாக ஒரு ஒரு நேரத்தில் ஒரு உருவாக்கி இப்படி உருவாக்க முடியாது. இது எல்லாமே ஒரு அடிப்படையான கோயில் ஆனாலும் ஒரே நேரத்தில் வந்தது. அதுக்கப்புறம் 26,000 கோயில் கட்டினாங்களா, அதெல்லாம் எப்பப்போ கட்டியிருக்கலாம். இப்போ வெறும் 3,000 கோயில் இருக்குது. என்னதுக்குன்னா எல்லாம் உடச்சி போட்டாங்க. ஒரு 26,000 கோயில் இருந்தது, இப்போ 3,000 இருக்குது. முக்கியமாக அடிப்படையாக இந்த உருவாக்குன 108 கோயில், இன்னும் சில சில கோயில்கள் உருவாக்குனாங்க. அதுதான் இந்த யந்திரத்துக்கு அடிப்படையாக இருக்குது. அதுக்கப்புறம் உருவாக்குனதெல்லாம் மக்களுடைய பக்தினாலே உணர்வுனாலே எவ்வளோ உருவாக்கிக்கலாம்.
புராணங்களின் அடிப்படையில் பார்த்தால் சிவபெருமானுடைய திரிசூலத்தின் மீது kashi கஷேத்திரம் அமைந்திருப்பதாக கருதப்படுகிறது. அந்த திரிசூலத்தின் மூன்று முனைகளில் மூன்று முக்கிய திருக்கோயில்கள் அமைந்திருக்கின்றன. வடக்கே ஓம்காரேஸ்வரர், மையத்தில் kashi விஸ்வநாதர், தெற்கே கேதாரேஸ்வரர் கோயில் கொண்டிருக்கின்றனர். இங்கே 8 திசைகளிலும் 7 வடிவமைக்கப்பட்ட சுற்றுகளில் 56 விநாயகர் திருக்கோயில்கள் அமைந்திருக்கின்றன. இவை தவிர kashi கஷேத்திரத்தை தரிசித்த மாத்திரத்தில் sadhguru அவர்கள் தன் சக்தி நிலையில் கண்டு உணர்ந்து சொன்ன ஓர் அரிய செய்தியும் உண்டு. இந்த முழு கஷேத்திரத்தில் 468 திருக்கோயில்கள் வடிவமைக்கப்பட்டு kashi கஷேத்திரத்தையே சக்திமிக்க இயந்திரமாக உருவாக்கி தந்திருக்கிறது. kashi கஷேத்திரம் தன் உச்சகட்ட புகழில் இருந்தபோது இந்த 468 கோயில்களிலேயும் ஒரே நேரத்தில் Saptarshi puja நடந்திருக்கிறது. அதன் காரணமாக உருவான அளப்பரிய சக்தி நிலை இந்த kashi கஷேத்திரத்தையே இதுவரை உருவான எந்திரங்களிலேயே சக்திமிக்க எந்திரமாக வடிவமைத்து வழங்கியிருக்கிறது.
தேகலி விநாயகர் கோயில் kashi மண்டலத்தின் மேற்கு வாயிலாக அமைந்துள்ளது. kashi விஸ்வநாதர் கோயிலிலிருந்து நேர்கோட்டில் அமைந்துள்ளது. ராமபிரான் தபோவனம் மற்றும் சுந்தரவனம் செல்லும் வழியில் இங்கு வந்தபோது இந்த கோயில் வழியாகத்தான் காசிக்குள் பிரவேசம் செய்ததாக புராணம் சொல்கிறது. இந்த கோயிலில் ஷோடச விநாயகர் என்று அழைக்கப்படும் 16 விநாயகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம் உள்ளது. இங்கே அமர்ந்துதான் ராமபிரான் தியானம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த 16 விநாயகர்கள் எல்லா வேதங்களையும் புராணங்களையும் அறிந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். பஞ்சகுரோசி யாத்ரீகர்கள் இந்த தேகலி விநாயகர் கோயிலில் முறையாக வழிபடுவதன் மூலம் எல்லாவிதமான துயரங்களும் நோய்களும் நீங்க பெற்று உடல் வளம் மற்றும் பொருள் வளம் பெறுவார்கள் என்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த காசிக்கு பல பேர் இருக்குது. ஆனால் முக்கியமாக ஒரு 3-4 பேர் அப்படியே நின்று இருக்குது இப்போ கூட. ஒன்று, முதல்லலாம் இதுக்கு ஆனந்தவனம் கூப்பிடுறாங்க. இந்த ஆனந்தவனம் கூப்பிடுறது என்னதுக்குன்னா, அவ்வளோ அழகான ஒரு காட்டு இருந்ததான். அது கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு ஊர் கட்டினாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் அந்த பக்கம் எப்படி இருக்குது. இப்போ இங்கேயும் அப்படி தான் இருந்ததான். இப்போ ஜனத்தொகை ரொம்ப அதிகமாகி இங்கே மரங்கள் பார்க்குறதே சில மரங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது kashi என் பேர் கொடுத்தது என்னத்துக்குன்னா, இது ஒரு ஒரு வெளிச்ச குவியல், ஒரு இங்கே வந்தால் ஒரு வெளிச்சி முடிவில்லாமல் மேலே போகுது. அந்த கத்தை கேட்டிருக்கீங்க நீங்கள், ஒரு ரெண்டு பேரும் விஷ்ணு பிரம்மா மேலே கீழே போனது எல்லாமே என்னத்துக்குன்னா இது எல்லை இல்லாமல் வளருது. எதுக்கு இப்படி வளருதுன்னா, இது நாம் இப்போது ஒரு எல்லையோடு இருக்கிற உயிராக இருக்கிறோம், எல்லை இல்லாதது அங்கே இருக்குது. ரெண்டுக்கு தொடர்பு ஒரு மாதிரி ஒரு வெளிச்சி ஒரு அறிவு சேர்ந்ததுனால இது எல்லை இல்லாத ஒரு வெளிச்சி குவியல்னு சொன்னாங்க. அதனால இதுக்கு காசின்னு சொன்னாங்க. இன்னொன்று இதுக்கு பனாரஸ்ன்னு சொல்கிறாங்க. பனானா இது ஒரு ஓட்டம், ரசன்னா ஒரு ரசம், ஜீவரசம்ன்றது ஓடுது சும்மா அப்படி அளவில்லாமல் கொட்டுறதுனால இதுக்கு பனாரஸ்ன்னு பேர் கொடுத்தாங்க. வாரணாசின்றது இது ஒரு ஜியோகிராஃபிக்கல் நேம். இந்த ரெண்டு ஆறு வந்து இங்கே இதுக்கு சேருது, ganga கூட சேர்ந்துக்குது. இப்போ நாம் இருக்கிறது இந்த அஸ்ஸி காட்டுன்றது இதுக்கு நெருக்கமாக அங்கே வந்து சேருது. அது கொஞ்சம் ரொம்ப சின்ன ஒரு
நதி.
நதியனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த பக்கம் வரணான்றது இன்னொன்று இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இந்த ஊர் உருவாக்குனதுனால மூணு பக்கமும் நமக்கு ஒரு தண்ணி இருக்கிறதுனால இதுக்கு வாரணாசின்னு கொடுத்தாங்க. முதல்லலாம் உபயோகத்தில் காசின்ற பேர் தான் உபயோகமாக இருந்தது. இந்த 47ல் நமக்கு ஃப்ரீடம் வந்தப்போ ஏதோ ஒரு காரணத்தினால இதுக்கு வாரணாசின்றது அஃபிஷியல் நேமாக கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா வாரணாசின்ற நேமு ரொம்ப உபயோகத்தில் இல்லை. முதல்லேருந்து சம்பிரதாயமாக kashi என்ற பேர் தான் உபயோகமாக இருந்தது.
वाराणसीपुरपतिं भज विश्वनाथं, भज विश्वनाथं, भज विश्वनाथं, भज विश्वनाथं, भज विश्वनाथं। भूताधिपं भुजगभूषणभूषिताङ्गं व्याघ्राजिनां वरदरं जटिलं त्रिनेत्रं पाशाङ्कुशाभयवरप्रदशूलपाणिं वाराणसीपुरपतिं भज विश्वनाथम्।
Sadhguru, இப்போ kashi, இந்த ganga இதை பார்க்குற போது மனுஷனுக்கு வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த ரெண்டு புரிதல் ரொம்ப அதில் தான் ரொம்ப தீவிரமாக யோசிக்கிறாங்க. அப்போ காசியில் வந்து மணிகர்ணிகையில் வந்து ஒரு மரணம் அடையணும், இறந்து போனவங்களை அங்கே எரிக்கணும், இந்த kashi ganga கரையில் இறந்தவங்களுக்கு சடங்குகள் செய்யணுங்கிற எண்ணம்லாம் எதனால் வந்தது?
வழங்கியவர்கள் Modfun from JFA, world class.